அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் JDO வேலைவாய்ப்புகள் சம்பந்தமான வீடியோக்களை நம்ம ஒவ்வொன்றா நம்ம அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். கடந்த 3ஆம் தேதி ஆரம்பித்து 10ஆம் தேதி வரைக்கும் JDO எக்ஸாமுடைய ஹைவே டிபார்ட்மெண்ட் இல்லாத மற்ற டிபார்ட்மெண்ட்டுடைய கவுன்சிலிங் நடந்து முடிஞ்சிருக்கு. அந்த கவுன்சிலிங்கில் பேலன்ஸில் உள்ள வேக்கன்சியெல்லாம் கவுன்சிலிங் 2வில் கண்டிப்பாக ஃபில்லப் செய்யப்படும். நிறைய பேர் கமெண்ட்லேயும் சரி என்கிட்ட பர்சனலாக ஃபோன் பண்ணும்போதும் சார் கவுன்சிலிங் 2 வைப்பாங்களா வைக்க மாட்டாங்களா அப்படின்னு டவுட்லேயே கேட்குறாங்க. எக்காரணம் கொண்டும் வேக்கன்சி வந்து ஃபில்லப் ஆக விட மாட்டாங்க. நீங்கள் பழைய காலத்தில் உள்ள அந்த 2013 14 அந்த டைமில் உள்ள குரூப் 4 எக்ஸாம்லாம் பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் 1 2 3 வரைக்கும் போயெல்லாம் போஸ்டிங் வாங்கின என் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அதனால் வந்து ஃபஸ்ட்டு கவுன்சிலிங்கில் ஃபில்லப் ஆகாத வேக்கன்சியை ரெண்டாம் கட்ட கவுன்சிலிங்கில் கண்டிப்பாக ஃபில்லப் செய்யப்படும். அது வந்து அதில் எந்த மாற்றமும் கிடையாது. டெஃபினட்டாக கவுன்சிலிங் 2 இருக்கும். அதுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இப்போ இந்த JDO highway டிபார்ட்மெண்ட்டில் கவுன்சிலிங் நடந்து முடிஞ்சு ஃபஸ்ட்டு கவுன்சிலிங் முடிஞ்ச பிறகு அதில் 236 வேக்கன்ட் இருந்துச்சு. அதில் 235 வேக்கன்சி முடிஞ்சிருச்சு. ஒரே ஒரு வேக்கன்சி மட்டும் பிசி முஸ்லீம் பிரிவில் ஃபில்லப் ஆகாமல் இருந்துச்சு. அதுக்கு இந்த கடந்த 3ஆம் தேதி கவுன்சிலிங், அதுக்கு மட்டும் கவுன்சிலிங் 2 வச்சு ஒரே ஒரு போஸ்டிங்காக வச்சு எடுத்தாங்க. அதனால் எக்காரணம் கொண்டும் கவுன்சிலிங்கில் வேக்கன்சி ஃபில்லப் ஆகாமல் இருக்காது. அடுத்து இந்த JDOவில் ஃபஸ்ட்டு கவுன்சிலிங்கில் ஃபில்லப் ஆகாமல் உள்ள இந்த வேக்கன்சியெல்லாம் அடுத்த கவுன்சிலிங்கில் ஃபில்லப் ஆகும்போது ஏற்கனவே உள்ள அதே பிரான்ச்சில் இது போகுமா, இல்லை அது எந்த இதுக்கு மாற்றப்படும் அப்படின்னு வந்து எல்லாருமே நம்மகிட்ட கேட்டிருக்காங்க. இது ஒரு மிக முக்கியமான கேள்வியும் கூட. ஸோ கவுன்சிலிங் 1ல் ஃபில்லப் ஆகாத வேக்கன்சியெல்லாம் கவுன்சிலிங் 2 போகும்போது அது வந்து எந்த மாதிரியான எந்த கம்யூனிட்டிக்கு போகும்? ஒரு கம்யூனிட்டியில் பல பிரிவு இருக்குது. இப்போ நீங்கள் பிசி எடுத்துக்கிட்டால் அந்த பிசியில் ஜென்ரல் இருக்குது, பிசியில் எக்ஸ் சர்வீஸ் மேன் இருக்குது, பிசியில் உமன் இருக்குது, பிசியில் PWD இருக்குது, பிசியில் PSTM இருக்குது, பிசியில் உமன் PSTM இருக்குது. இந்த மாதிரி பல பிரிவுகள் ஒரு கம்யூனிட்டியில் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது இதே மாதிரி MBC, general, SC, SCA, ST அப்படின்னு ஒவ்வொரு கம்யூனிட்டி வாரியாக பல பிரிவுகள் இருக்குது. அது உங்களுக்கு தெரியும்.
அப்போ ஒரு கம்யூனிட்டியில் அந்த கம்யூனிட்டிக்கு உள்ள உள்ள பல பிரிவுகளில் ஏதாவது ஒரு பிரிவில் அந்த வேக்கன்சி ஃபில்லப் ஆகாமல் இருந்தால் அது எப்படி மாறுபடும் அப்படிங்கக்கூடியதையும், அப்படி மாறப்படும் போது அடுத்த கவுன்சிலிங்கில் யாருக்கு அந்த வேலை கிடைக்குங்கிற அந்த தகவலையும் நம்ம முழுமையாக நம்ம ப்ராப்பராக நம்ம வீடியோ சொல்ல போகிறோம். நம்ம சொல்லக்கூடிய கருத்துக்கள் வந்து தாமதமாகலாமே தவிர, ஆனால் நம்ம சொல்லக்கூடிய கருத்துக்கள் ஒருபோதும் தப்பாகாது. நம்ம எதையுமே நம்ம ப்ராப்பராக தான் நம்ம சொல்லுவோம், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்மளுடைய கவுன்சிலிங் 2ல் கவுன்சிலிங் 1ல் ஃபில்லப் ஆகாத வேக்கன்சின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய JDO rural development டிபார்ட்மெண்ட்லையும் ஆவினில் உள்ள எக்ஸிக்யூட்டிவ் வேக்கன்சியும், அப்புறம் நம்மளுடைய பிடபிள்யூடி வேக்கன்சி ஃபுல்லாக ஃபில்லப் ஆகிடுச்சு. தென் அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்மளுடைய டவுன் கண்ட்ரி பிளானிங் உள்ள உள்ள வேக்கன்சியும் ஃபில்லப் ஆகிடுச்சு. தென் அதே மாதிரி நம்மளுடைய ஃபோர்மேனில் உள்ள வேக்கன்சியும் ஃபில்லப் ஆகிடுச்சு. ஸோ மீதமுள்ளது பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய ஜேஇ வாட்ரு போர்டும், JDO water போர்டும், அப்புறம் நம்மளுடைய எக்ஸிக்யூட்டிவ் ஆவின், இந்த 4 போஸ்ட்டுக்கு மட்டும்தான் ஃபஸ்ட்டு கவுன்சிலிங்கில் ஃபில்லப் ஆகலை. அதில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடியது JDO in rural development department. இந்த ஒரு எக்ஸாமில் இந்த ஒரு டிபார்ட்மெண்ட்டில் எல்லா கம்யூனிட்டியும் உள்ள வேக்கன்சியும் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ அதுதான் மற்றதுக்கு அப்ளை ஆகும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய இந்த ஃபஸ்ட்டு கவுன்சிலிங் முடிஞ்சபடி இதுதான் அந்த எண்ட் ஆஃப் the கவுன்சிலிங்குடைய வேக்கன்ட் டீட்டெயில். இதில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லோரும் கேட்குறாங்க, இந்த ஜென்ரலில் ஏன் 5 வேக்கண்ட் வந்து இன்னும் ஃபில்லப் ஆகாமல் இருக்குது அப்படின்னு. கண்டிப்பாக ஃபில்லப் ஆகாமல் இருக்காது. ஏன் அப்படின்னா அது ஃபில்லப் ஆகிருக்கும். ஏதாவது அந்த 5 வேக்கன்சி அவங்க சூஸ் பண்ணுறாங்க இல்லையா, அதில் ஏதாவது சில அவங்க சர்டிஃபிகேட் வந்து அவங்க வந்து வைக்காம விட்டுருப்பாங்க, இல்லை விடுபட்டிருப்பாங்க, இல்லை ஏதாவது ஒரு அவங்களுக்கு டவுட்டாக இருந்திருக்கும். அதனால அந்த சர்டிஃபிகேட்டை ரீப்ரொடியூஸ் பண்ணுற வரைக்கும் அப்படியே வேக்கண்ட்டாகி வச்சுருப்பாங்க, அவ்வளோதான். இதுக்கு பெஸ்ட்டு எக்ஸாம்பிள் தான் போன ஃபீல்டு சர்வேயில் எக்ஸர்வீஸ் மேன் கேட்டகரியில் ஒரு 3 வேக்கன்சியை ஹோல்ட் பண்ணியிருந்தாங்க. அதை அப்படியே என்ன பண்ணாங்கன்னா ஃபஸ்ட்டு கவுன்சிலிங்லேயே ஹோல்டு பண்ணி செகண்ட் கவுன்சிலையும் ஹோல்ட் பண்ணியிருந்தாங்க. அடுத்து அவங்க அந்த சர்டிஃபிகேட்டை வந்து அவங்க சப்மிட் பண்ண உடனே அந்த வேக்கன்சியை வந்து அவங்க அடுத்தது ஜாயின் பண்ணிட்டாங்க. இது வந்து காமன். அதனால ஜென்ரலில் ஃபில்லப் ஆகாமல் மற்ற கம்யூனிட்டியில் ஃபில்லப் ஆக வாய்ப்புகள் கிடையாது. ஸோ நெக்ஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுடைய ஜென்ரலில் ஜென்ரல் PSTM, அதாவது ஜென்ரலில் ஜென்ரல் PSTM, அதே மாதிரி பிசியில் ஜென்ரல் PSTM, அதே மாதிரி எம்பிசியில் ஜென்ரல் PSTM, எஸ்சியில் ஜென்ரல் PSTM, எஸ்சிஏவில் ஜென்ரல் PSTM, எஸ்டியில் ஜென்ரல் PSTM, இந்த மாதிரி ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் ஜென்ரலில் PSTM vacancy fill up ஆகாமல் இருந்தால் அந்த வேக்கன்சி வந்து அந்த பிஎஸ்டிஎம்லேருந்து விடுபட்டு அந்த கம்யூனிட்டியுடைய பொதுப்பிரிவுக்கு மாறும், ஜென்ரலுக்கு மாறும். இப்போ எக்ஸாம்பிளாக இப்போ பாருங்களேன், இப்போ நீங்கள் ஜென்ரலில் கம்யூனிட்டி ஜென்ரலில் PSTM இருக்குது, இது ஃபில்லப் ஆயிடுச்சு. சப்போஸ் இது ஃபில்லப் ஆகலைன்னா இது எங்கே போயிடும்னா ஜென்ரலில் போயிடும். இதுதான் ஓகேங்களா. அப்போ பிசி பிஎஸ்டிஎம்மில் ஒரு வேக்கன்சி ஃபில்லப் ஆகாமல் இருந்தால் அது பிசி ஜென்ரலுக்கு போயிடும். அப்புறம் எம்பிசி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் ஒரு வேக்கன்சி ஃபில்லப் ஆகாமல் இருந்தால் அது வந்து எம்பிசி ஜென்ரலுக்கு போயிடும். அப்போ PSTM இல்லாதவங்க யாராக இருந்தாலும் அதை எடுத்துக்கிறலாம். அடுத்து என்னென்னா நம்மளுடைய PW category, அதாவது நம்மளுடைய PW category அப்படின்னா பெர்சன் வித் டிசபிலிட்டிஸ், அவங்க பிரிவில் உள்ள வேக்கன்சி மட்டும்தான் அப்படியே அடுத்த எக்ஸாமுக்கு கேரி ஃபார்வேர்டு ஆகும். மற்ற எந்த வேக்கன்சியும் கேரி ஃபார்வேர்டு ஆகாது. ஸோ அடுத்து நாம் பார்க்கக்கூடியது ஜென்ரலில் உமன் வச்சுக்கோங்க. இப்போ ஜென்ரலில் உமனோ, general, BC, MBC, SC, SCA, ST இந்த மாதிரி ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் உமன் பிஎஸ்டிஎம்மில் வேக்கண்ட்டாக இருந்தால் அது உமனுக்கு மாறிடும். புரிஞ்சுங்களா? உமன் பிரிவில் இப்போ PSTM வேக்கண்ட்டாக இருந்தால் அது உமன் PSTM மாறும். இப்போ எக்ஸாம்பிள் இங்கே பாருங்கள், ஜென்ரலில் உமன் பிஎஸ்டிஎம்மில் 20 வேக்கண்ட் இருக்குது, அந்த 20யுமே ஃபில்லப் ஆகிடுச்சு. சப்போஸ் இந்த கவுன்சிலிங் 2ல் எந்த வேக்கன்சியுமே இல்லை அப்படின்னா இந்த 20 PSTM vacancy எங்கே போகும்னா அப்படியே உமனுக்கு போயிடும். இது வந்து மஸ்ட்டு. அடுத்து என்ன அப்படின்னா நாம் பார்க்கக்கூடியது ஆர்மி மேனுடைய வேக்கன்சி. இதில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம் என்ன அப்படின்னா பிசியில் எக்ஸ் சர்வீஸ் மேனில் 18 வேக்கன்சி இருக்குது. இந்த 18 வேக்கன்சியுமே ஃபில்லப் ஆகாமல் அவைலபிளாக இருக்குது. அப்போ இந்த பிசியில் எக்ஸ் சர்வீஸ் மேனில் ஃபில்லப் ஆகாத இந்த 18 வேக்கன்சி பிசி ஜென்ரலுக்கு போயிடும். அதனால பிசியில் உள்ள இப்போ லாஸ்ட்டு கவுன்சிலிங் போனாங்க இல்லையா, அதிலிருந்து 18 பேர்த்துக்கு ஒரு நல்ல வாய்ப்பு பிசி ஜென்ரலில். இந்த ஏன் ஆர்மி மேன் வந்து அதிகமாக ஃபில்லப் ஆகலை அப்படின்னா பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா டிப்ளமோ முடித்து ஆர்மியில் ஒர்க் பண்ணுற எண்ணிக்கை சில குறைவாக இருந்திருக்கலாம். ஆனால் சர்வேருக்கு ஏன் அதிகமாக இருந்துச்சுன்னா, சர்வேயில் வந்து இந்த ஐடிஐ சர்வேயில் வந்து இந்த ஆர்மி ட்ரேடுன்னு ஒன்று ஒரு இதில் வந்து போனனால அதிகமான பேர் உள்ளே போக வாய்ப்பு இருந்துச்சு. ஆனால் டிப்ளமோ முடிச்சுட்டு ஆர்மியில் போயிட்டு ஒர்க் பண்ணுறக்கூடியவங்க வந்து ரொம்ப அந்த ஜேடிஓவோட இதுக்கு கம்மியாக இருந்தனால அதிகமான பேர் ஃபில்லப் ஆகாமல் இருந்திருக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு கவுன்சிலிங்கில் ஃபில்லப் ஆகாத பல வேக்கன்சி நம்மளுடைய எக்ஸர்வீஸ் மேன் வேக்கன்சி தான். ஸோ பிசியில் பிசி மட்டும் இல்லை, அதே மாதிரி BC, MBC, BC Muslim, SCA, ST, general இந்த மாதிரி ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் உள்ள எக்ஸர்வீஸ் மேன் வேக்கன்சி எதெல்லாம் ஃபில்லப் ஆகலையோ அதெல்லாம் அந்த கம்யூனிட்டி ஜென்ரலுக்கு மாறிடும். அப்போ பிசி எக்ஸர்வீஸ் மேனில் ஃபில்லப் ஆகாத இந்த 18 வேக்கன்சி பிசி ஜென்ரலுக்கு மாறிடும். அடுத்து நான் சொன்ன மாதிரி பிடபிள்யூடி வேக்கன்சி எதுவுமே மாறாது. இப்போ அடுத்து எந்த ஒரு கம்யூனிட்டியுமே அதில் வந்து ஆதரவற்ற விதவைகள்னு சொல்லக்கூடிய DW கேட்டகரியில் ஒரு வேக்கன்சி ஃபில்லப் ஆகலை அப்படின்னா அந்த வேக்கன்சியானது உமனுக்கு மாறிடும். இப்போ பிசி, இப்போ எக்ஸாம்பிளாக அவங்க பிசியாக இருக்கலாம், BC, MBC, SC, ST, SCA இந்த மாதிரி பல பிரிவுகளில் ஆதரவற்ற விதவைகள் பிரிவில் ஒரு சீட்டு ஃபில்லப் ஆகலை அப்படின்னா அது உமனுக்கு மாறிடும். ஸோ அதுக்கு இதுதான் பார்த்தீங்கன்னா இதனுடைய இது. ஸோ இப்போ இந்த லாஸ்ட்டில் பாருங்கள், SC woman PSTM vacancy fill up ஆயிடுச்சு. எஸ்டி ஜென்ரல் PSTM vacancy 9ல் 2 ஃபில்லப் ஆயிடுச்சு, 7 இருக்குது. அப்போ இது எங்கே போகும்? ஆட்டோமேட்டிக் எங்கே போகும்னா எஸ்டி ஜென்ரலுக்கு போயிடும். ஸோ எஸ்டி ஜென்ரலுங்கிறனால எஸ்டியில் உள்ள உமனு ஜென்ஸு யாருனாலும் அந்த சீட்டை எடுத்துக்கிடுவாங்க. அதனால் இதுதான் வந்து இதனுடைய டீட்டெயில். ஸோ அப்போ JDO இன் ரூரல் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பிசியில் எக்ஸர்வீஸ்மேன் வேக்கன்சி பிசி ஜென்ரலுக்கு போகிறனால லாஸ்ட் மார்க்கு பிசியில் எவ்வளவு போயிருக்கோ அதிலிருந்து அடுத்த உள்ள 18 பேருக்கு அந்த வேக்கன்சி வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதில் நீங்கள் எல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. பிசியில் லாஸ்ட் மார்க்கு எவ்வளவு போயிருக்கோ அதிலிருந்து அதுக்கு அடுத்து உள்ள 18 பேர் ஜென்ரலில் போகுது, அதனால் அவங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இது வந்து பிசி எக்ஸசைஸ் பண்ண வேக்கன்சி வந்து ஜென்ரலுக்கு தான் போகும், உமன்லாம் கிடையாது. ஸோ உமனும் எடுக்கலாம், யாருன்னா எடுக்கலாம். அப்படிங்கும் போது பிசியில் ஒரு 18 பேர்த்துக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அடுத்து ஜென்ரலில் எக்ஸர்வீஸ்மேனில் 15 வேக்கன்சி இருக்குது. பாருங்கள், ஜென்ரலில் 15 வேக்கன்சி இருக்குது இந்த எக்ஸசைஸ்மேனில். இந்த 15 வேக்கன்சி எங்கே போகும்னா அப்படியே ஜென்ரலுக்கு போயிடும். அப்படியே உங்களுக்கு ஜென்ரலுக்கு போகிறனால அந்த 15 வேக்கன்சியில் பிசி எடுக்கலாம், எம்பிசி எடுக்கலாம், யாருன்னு எடுத்துக்கலாம். அது ஜென்ரலுக்கு போகிறனால.
அடுத்து பிடபிள்யூடி வேக்கன்சி மாற போகிறது இல்லை. அப்போ ஜென்ரலில் 15 வேக்கன்சி ஆட் ஆகுது, பிசி ஜென்ரலில் 18 வேக்கன்சி ஆட் ஆகுது. அப்புறம் நம்மளுடைய எம்பிசி எக்ஸர்வீஸ்மேனு எம்பிசி ஜென்ரலுக்கு 11 வேக்கன்சி ஆட் ஆகுது. ஏன்னா எம்பிசி எக்ஸர்வீஸ்மேன்லேயே அவங்க 15 11 வேக்கன்சி ஆட் ஆகுது. அது இப்போ பார்த்திங்கன்னா எஸ்சிஏ ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் உள்ள 14 வேக்கன்சி அப்படியே எஸ்சிஏ ஜென்ரலுக்கு போயிடுது. அதே மாதிரி எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம்மில் உள்ள 5 வேக்கன்சி அப்படியே எஸ்சிஏ உமனுக்கு போயிடுது. ஸோ அதுக்கடுத்து நம்மளுடைய எஸ்டி ஜென்ரலில் உள்ள 7 வேக்கன்சி பிஎஸ்டிஎம்மில் வேக்கன்சி எஸ்டி ஜென்ரலுக்கு போயிடுது. ஸோ இது நான் ரொம்ப சொல்லியிருக்கேன், உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன் தெளிவாக. இதுக்கு மேலே எப்படி சொல்கிறேன்னு தெரியல எனக்கு. ஸோ இந்த மாதிரி தான் கவுன்சிலிங் 2வில் வேக்கன்சி ஃபில்லப் ஆக போகுது. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பிடபிள்யூடி வேக்கன்சி எல்லாம் ஃபில்லப் ஆகிடுச்சு, நம்ம பார்க்க தேவையில்லை. அடுத்து நம்மளுடைய டவுன் கண்ட்ரி பிளானிங் வேக்கன்சி எல்லாம் ஃபில்லப் ஆகிடுச்சு, பார்க்க தேவையில்லை. அடுத்து நம்மளுடைய ஃபோர்மேன் வேக்கன்சி எல்லாம் ஃபில்லப் ஆகிடுச்சு, பார்க்க தேவையில்லை. அடுத்து நாம் பார்க்க போகிறது இந்த வாட்டர் போர்டில் உள்ள ஜேஇ வேக்கன்சி. இந்த வாட்டர் போர்டில் உள்ள ஜேஇ வேக்கன்சியில் ஒரே ஒரு வேக்கன்சி தான் இருக்குது. அது பிடபிள்யூடியில் போனனால அது அப்படியே கேரி ஃபார்வர்டு தான் ஆகும். ஸோ நம்ம அதை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்து வாட்டர் போர்டில் உள்ள JDO வேக்கன்சி, அதில் பார்த்தீங்க அப்படின்னா எம்பிசியில் ஒரே ஒரு வேக்கன்சி இருக்குது, எக்ஸைஸ்மேன் வேக்கன்சி. அது எங்கே போகும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அப்படியே எம்பிசியுடைய பொது பிரிவுக்கு எம்பிசியில் ஜென்ரலுக்கு போகும். அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எஸ்சியில் எக்ஸர்வீஸ்மேன் வேக்கன்சி ஒன்று அப்படியே வேக்கன்சியாக இருக்குது. அது எங்கே போகும்? அப்படியே எஸ்சியுடைய பொது பிரிவுக்கு போயிடும். எஸ்சியில் ஜென்ரலுக்கு போயிடும், ஜென்ரலுக்கு. அடுத்து நம்ம எஸ்டி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் ஒரு வேக்கன்சி இருக்குது. அது எங்கே போகும்னா பிஎஸ்டிஎம்மில் ஃபில்லப் ஆனால் அது எஸ்டி ஜென்ரலுக்கு போயிடும். ஓகேங்களா? அடுத்து ஆவினில் ஒரே ஒரு வேக்கன்ட் இருக்குது, அது ஜென்ரலில் இருக்குது, அது அப்படியே தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுதான் நம்மளுடைய JDO counselling 2க்கு போகக்கூடிய வேக்கன்சி. இப்போ நீங்கள் என்ன பார்க்கணும் அப்படின்னா நம்ம சொன்ன மாதிரி இப்போ JDO ரூரல் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் தான் அதிகமான வேக்கன்சி இருக்குது. பிசியில் 18 வேக்கன்சி, எக்ஸர்வீஸ்மேன் வேக்கன்சி அப்படியே ஜென்ரலுக்கு போகுது. எம்பிசியில் 11 வேக்கன்சி அப்படியே எம்பிசி ஜென்ரலுக்கு போகுது. இந்த மாதிரி ஒவ்வொரு பிரிவுலையும் போகக்கூடிய வேக்கன்சியை நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்கள் பிரிவில் எவ்வளோ வேக்கன்சி வருது, அப்போ உங்கள் பிரிவில் கடைசியாக கவுன்சிலிங்கில் ஃபில்லப்பான நம்பர் எவ்வளவு, மார்க் எவ்வளவு, அந்த மார்க்கில் நம்ம எத்தனாவது ரேங்க்கில் இருக்கோம், அப்போ நம்ம வந்து அந்த ரேங்க்குள்ளே விழுந்தோம்னா நமக்கு வேலை கிடைக்கும், இல்லாட்டி நமக்கு வேலை இல்லை. ரொம்ப எளிமையாக நீங்களே பார்த்துக்கிற மாதிரி தான் நான் சொல்லியிருக்கேன்.
ஸோ இப்போ நீங்கள் ஃபாலோ பண்ணது யார் அப்படின்னா, ஃபஸ்ட்டு கவுன்சிலிங்கில் போய் வேலை கிடைக்காம திரும்ப வந்தீங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நேற்று நாம் அப்லோடு பண்ண பார்த்தீங்களா ஒரு வீடியோவில் அந்த மார்க்ஸ், அந்த மார்க் ஷீட்டு, அந்த மார்க்கள் வந்து அஃபீஷியல் கிடையாது, அது ஒரு தோராயமான ஒரு இது. அதில் வந்து சில பேர் நம்பர் விடுபட்டிருக்கலாம், விடுபடாமல் போயிருந்துருக்கலாம். அது வந்து நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ண தேவையில்லை. அது என்ன அப்படின்னா, ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் லாஸ்ட்டு மார்க்கு எவ்வளோ வேலைக்கு போயிருக்காங்க அப்படின்னு பார்த்துக்கலாம். ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த லிஸ்ட்டை வச்சு உங்கள் கம்யூனிட்டியில் லாஸ்ட்டு மார்க் எவ்வளோ போயிருக்கு அப்படின்னு நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதை மார்க் பண்ணுங்கள். அந்த மார்க்லேருந்து உங்கள் கம்யூனிட்டிக்கு இப்போ கவுன்சிலிங் 2வில் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்னு பாருங்கள். இப்போ உதாரணமாக பிசியில் வந்து 18 வேக்கன்சி இருக்குது. அப்போ பிசியில் கடைசி மார்க் வந்து 600 சம்திங் போயிருக்குன்னு நான் கேள்விப்பட்டேன். அப்போ அதுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதுலேருந்து 18 சீட்டு அப்படின்னா, இப்போ நான் வந்து எவ்வளோ மார்க்கு, நான் வந்து 650னா எனக்கு கிடைக்க வாய்ப்பு இல்லை. நான் வந்து ஒரு 600 கிட்ட 80 70 அப்படின்னா அந்த லாஸ்ட் மார்க்லேருந்து நான் 18க்குள்ளே வந்தேன் அப்படின்னா எனக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்மளே தோராயமாக கால்குலேட் பண்ணுறதுக்கு தான் நான் சொல்கிறேன். ஸோ கவுன்சிலிங் 2வில் நீங்கள் இதை தவிர வேறு எந்த விதமான சீட்டு வேறு எங்கேயும் போக வாய்ப்பே இல்லை. இதுதான் உண்மையான அஃபீஷியலாக உள்ள டீட்டெயில் இதுதான். ஸோ ஒரு கம்யூனிட்டியில் ஒரு பிரிவில் உள்ள வேக்கன்சி அது ஃபில்லப் ஆகலைன்னா அந்த கம்யூனிட்டியுடைய பொது பிரிவுக்கு போயிடும், அவ்வளோதான். உமன் PSTMனா உமனுக்கு போகும், விடோவில் வேக்கன்சியாக இருந்தால் விடோவுக்கு உமனுக்கு போகும், எக்ஸர்வீஸ்மேனாக இருந்தால் அது பொது பிரிவுக்கு அந்த கம்யூனிட்டி உள்ள ஜென்ரலுக்கு போயிடும், அவ்வளோதான். ஸோ உமனுக்கு உமன் PSTMல இருந்துச்சுன்னா அது உமனுக்கு தான் போகும். ஸோ உமன் தான் அதை எடுக்க முடியும். அதுவே பொது பிரிவுக்கு போயிடுச்சு அப்படின்னா அதில் உமனும் எடுக்கலாம், ஜென்ஸும் எடுக்கலாம். ஜென்ரல்லே சில வேக்கன்சி இருக்குது, நம்ம ஜென்ரல்லே எக்ஸர்வீஸ்மேனில் வேக்கன்சி இருக்குது, அதை வந்து பிசியும் எடுக்கலாம், எம்பிசியும் எடுக்கலாம், எல்லாம் எடுத்துக்கலாம். ஸோ இதுதான் வந்து அதனுடைய ஒரு இடஒதுக்கீடு முறையினுடைய ஒரு டீட்டெயில்ஸு. ஸோ இதை நீங்கள் மறக்காமல் ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த எல்லாருமே அந்த அப்லோடு பண்ண இதை கேட்குறாங்க. அதை நம்ம வந்து பிடிஎஃபாக நம்ம வந்து அது சில பிடிஎஃபாக மாற்றி நான் அப்லோடு பண்ணுவேன். நீங்கள் எங்கேயும் போய் தேவையில்லை. இன்றைக்குள்ளே நான் கண்டிப்பாக அந்த வீடியோவோட டெஸ்கிரிப்ஷன் லிங்க்லேயே நான் கொடுத்துருவேன். நீங்கள் அப்லோடு பண்ணிக்கலாம், ஃப்ரீயாக எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம எப்பயுமே எந்த மெட்டீரியலோ எந்த டாக்குமெண்ட்டோ நம்ம போட்டாலும் நம்ம அதை ஓப்பனாக நம்ம கொடுத்துருவோம். அதை தான் பல பேர் என்ன பண்ணிட்டாங்கன்னா டவுன்லோட் பண்ணி அதை பல பேர் பல தளங்கள்லையும் பல குரூப்புகள்லையும் பல பல யூடியூப் சேனல்லே கூட அதை எடுத்து என்ன பண்ணுறாங்க, வீடியோ நம்ம ஒன்றும் சொல்கிறது இல்லை. ஆனால் நீங்கள் மற்ற யூடியூப் சேனலில் போனீங்க அப்படின்னா அவங்க எதுவுமே அது கீழே டவுன்லோட் தர மாட்டாங்க.
நம்ம போடுற இப்போ நான் வந்து ரோடு இன்ஸ்பெக்டருக்கு, ஃபீல்டு சர்வேருக்கு நான் வந்து அப்லோட் பண்ண அந்த புக்கெல்லாம் வேறு வேறு தளங்களில் நான் போய் பார்க்குறேன். நான் எழுதின அதே ஹேண்ட் ரைட்டிங், என்னோடய ஹேண்ட் ரைட்டிங்கு வேறு குரூப்பில் வந்து அவங்க வந்து போட்டிருக்காங்க, தப்பு இல்லை. ஆனால் அதில் அவங்களுடைய டெலகிராம் நேம் போட்டு அவங்க போட்ட மாதிரி போட்டிருக்காங்க. சரி, பரவாயில்ல, யாருக்கோ ஒரு ஆளுக்கு போய் மேட்ரு போனால் சரித்தேன். அதனால் என்ன, நம்ம அந்த மாதிரிலாம் நம்ம வந்து இந்த எடிட் பண்ணி மேலே டைப் பண்ணி நம்ம அதெல்லாம் போடுறதில்ல. நம்ம எடுக்கிறோம், போட்டு விட்டுறோம். தமிழ் டிப்ளமோவுக்கு தமிழ் நோட்ஸுன்னு ஒன்று இருந்துச்சு அப்படின்னா அது நம்ம சேனலில் போட்டால் தான். இன்ஜினியரிங் மெக்கானிக்ஸு, ஸ்ட்ரக்சரல் அனாலிசிஸு எல்லாமே புக்கை எடுத்து எங்களுடைய பசங்க வந்து எங்களுடைய மாணவர்களை வந்து அதை ஃபுல்லாக ஸ்கேன் பண்ணி எனக்கு அனுப்பிச்சு தான் நான் அப்படியே நெட்டில் போட்டிருக்கேன். அதை வந்து என்கிட்ட வந்து நான் அதை கிளிக் பண்ணால் எனக்கு வந்து மெயில் வரும். நான் அவங்களுக்கு அர்சர் கொடுப்பேன். அவங்க அதை எடுத்து அவங்க அதில் வந்து மேலே வந்து அவங்களுடைய பேரை போட்டு கொடுத்துருவாங்க. சரி, ஓகே, அது ஒன்றும் என் புக், நான் போட்ட புக் கிடையாது. பல பேர் இப்போ காசு கொடுத்து வாங்குற புக்கு தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கு என்ன அப்படின்னா, அந்த மாதிரி நம்ம அப்லோடு பண்ணுற மெட்டீரியலு, நம்ம அப்லோடு பண்ணுற ஜிஓ, நம்ம அப்லோடு பண்ணுற எல்லாமே எடுத்து யூஸ் பண்ணுறாங்க, படிக்கிறாங்க, போகிறாங்க, நல்ல விஷயந்தான். ஆனால் நம்ம வந்து ரோடு இன்ஸ்பெக்டருக்கு வந்து நம்ம வந்து ஒரு வீடியோ போட்டோம் அப்படின்னா ரோடு இன்ஸ்பெக்டருக்கு ஃபுல்லாக மெட்டீரியல் நம்ம போட்டது தான். ஸோ நம்ம வந்து நமக்கு என்ன தேவை அப்படின்னா, ஒரு புக்கோ ஒரு மெட்டீரியலோ ஒரு ஜிஓவோ ஒரு சோர்ஸோ எதை அப்லோடு பண்ணாலும் அது ஃப்ரீயாக எல்லாருக்கும் போய் சேரணுங்கிறது தான். அதனால தான் நான் சொல்கிறேன், நம்ம ஆரம்பித்த இந்த டெலகிராம் குரூப்பில் MODERN SURVEY IN TAMIL அப்படின்னு டெலகிராம் குரூப்பில் நீங்கள் அதிகமான பேர் என்ன பண்ண அதில் லிங்க் ஆகணும். அதில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலதரப்பட்ட நோட்ஸை நீங்கள் அதில் அப்லோடு பண்ணணும். அது பல பேருக்கு போய் சேரணுங்கிறது தான் என்னுடைய ஒரு பொதுவான ஒரு வேண்டுகோள். அதனால் இந்த ஜேடிஓவில் நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க, அதாவது நம்மளுடைய சேனலை வச்சு அவங்க போனாங்கன்னு சொல்ல விரும்பலை, நான் சொல்ல வரலை. நம்மளுடைய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க ஒரு பெரும்பாலான பேர் வந்து JDO exam pass ஆகியிருக்காங்க. நமக்கு அவங்க ஃபோன் பண்ணி சொல்லும் போது நமக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்க எல்லாருக்குமே நம்மளுடைய வாழ்த்துக்களை வந்து நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஜேடிஓவுக்கு ப்ரிப்பேர் பண்ணி போஸ்டிங் வாங்கின நீங்கள், என் நம்பர் வந்து உங்களுக்கு தெரியும், வாட்ஸ்அப் நம்பர் இதிலே இருக்குது. அந்த நம்பருக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண நோட்ஸ் இருந்தால் நீங்கள் அப்படியே கொஞ்சம் பிடிஎஃபாக எனக்கு அனுப்பி விடுங்க. இல்லை அப்படின்னு நம்மளுடைய MODERN SURVEY IN TAMIL சேனலுக்கு நீங்கள் என்ன வந்து அதை அப்படியே வந்து அதை அப்லோட் பண்ணி விடுங்க. அதை அடுத்த எக்ஸாமுக்கு படிக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு யூஸாக இருக்கும். அது வந்து என்னுடைய உங்கள்கிட்ட வந்து நான் ஒரு ரெக்வஸ்ட்டாக கேட்குறேன்.
JDO வேலைக்கு போனவங்க நீங்கள் உங்கள் புக்கு மெட்டீரியல் அனுப்ப வேணாம். அது ஜஸ்ட்டு ஒரு ஸ்கேன் பண்ணி நீங்கள் அனுப்பிச்சிங்க அப்படின்னா உங்களை வச்சு அவங்களுக்கு அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய நோக்கமே. ஏன்னா எல்லாருனாலையும் சென்டருக்கு போய் பணம் கட்டி படிக்க முடியாது. அந்தளவுக்கு எல்லாருமே பெரிய ஃபேமிலி இல்லை, நார்மல் ஃபேமிலி தான். அப்படிங்கும்போது நீங்கள் வேலைக்கு போயிட்டனால உங்கள்கிட்ட உள்ள அந்த நோட்ஸை நீங்கள் தயவுசெய்து உங்கள்கிட்ட உள்ள பிடிஎஃப்பையோ இல்லை மெட்டீரியலையோ ஏதோ ஒன்று உங்களோட பிடிஎஃப் தான் அனுப்பிச்சி விடுங்க. இல்லை புக்காக இருந்துச்சுன்னா கொஞ்சம் சிரமம் பார்க்காமல் ஸ்கேன் பண்ணி அதை அனுப்பிச்சி விட்டீங்க அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சாலும் சரி, இல்லை அந்த டெலிகிராம் லிங்க்கில் அனுப்பிச்சாலும் சரி, அது எல்லாருக்கும் போய் சேருங்கிறது தான் என்னுடைய இது. கொஸ்டின் பேங்க் ஏதோ ஒன்று, கொஸ்டின் பேங்க்கு, யூனிட் வைஸாக கொஸ்டின் பேங்க்கு, நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண டெஸ்ட்டு எதுவாக இருந்தாலும் தயவுசெய்து என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். அது வந்து பல பேருக்கு பயன்படுங்கிறது தான் இது. ஸோ கவுன்சிலிங் 2 வந்து இதுதான், இதை தவிர வேறு எதுவுமே கிடையாது. கண்டிப்பாக இது மாதிரி நடக்கும். இதை மேற்கொண்டு உங்கள் சந்தேகம் இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க. நான் அதுக்கு ப்ராப்பராக அஃபீஷியலாக நான் வந்து வீடியோ போடுறேன். Thank you. உங்களுடைய JDO counselling போய் வேலை இல்லாமல் திரும்ப வந்தவங்களுக்கும் அடுத்த கவுன்சிலிங்க்கு வெயிட் பண்ணுவாங்கன்னு தெரியும்ல உங்களுக்கு, அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.